ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேருருள் பேரொளி, ஓம் வெள்ளி விளாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. பசுனாலே காமதேனு. அந்த பசு தன் பால் காம்பிலிருந்து பால் சுரந்து ஈஸ்வரனை வழிபட்டதுனால இந்த ஸ்தலத்து இறைவனுக்கு தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. பட்டீஸ்வரன் கோவிலில் ஒரு தூண்ல பசு பால் பொழிந்து இறைவனை வழிபடுற காட்சி செதுக்கப்பட்டிருக்கு. இறைவன் சந்நிதியில இந்த சிற்பம் சுதை வடிவில் உள்ள இருக்கு. பட்டீஸ்வரன் ஸ்தலத்துல பார்வதி தேவி தவம் இருந்ததுனால இந்த ஸ்தலத்துக்கு தேவி வனம் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த பட்டீஸ்வரன் ஸ்தலத்துல 5 நந்தீஸ்வரர்கள் இருக்காங்க. அதனால இந்த ஸ்தலத்துக்கு பஞ்ச நந்தி ஸ்தலம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த 5 நந்தீஸ்வரர்களும் ஈஸ்வரர் முன்னால இல்லாம சற்று தள்ளி இருக்காங்க. இதற்கு பின்னணியில ஒரு வரலாறு இருக்கு. அது என்னன்னா, ஒரு முறை கும்பகோணத்திலிருந்து நடந்தே திருஞான சம்பந்தர் திருவலம் சுழி, பழையாறை, வடதளி, திரு சத்தி முற்றம் ஆகிய ஸ்தலங்களில் உள்ள கோவில்களுக்கு போய் இறை வழிபாடு செய்துட்டு அங்கிருந்து பட்டீஸ்வரன் கோவிலை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்காரு. அந்த நேரம் மதிய நேரம், சூரியனும் உச்சியில இருக்கு, வெயில் தகிக்குது. திருஞான சம்பந்தர் வெயில் தாங்காம துன்பப்படுறாரு. தரையெல்லாம் சூடா இருக்கிறதுனால அவருடைய கால்கள் சுட்டு தவிக்கிறாரு. இதை பார்த்த சிவபெருமான் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பந்தல் குடை ஒன்றை தன்னுடைய உதவியாளர்களான பூதகணங்கள்கிட்ட கொடுத்து விடுறாரு. கொடுத்து விட்டுட்டு சில பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வர அழகை பார்க்கறதுக்கு வாசலையே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுபோல சிவபெருமான் முத்து பந்தல் குடை கீழே திருஞான சம்பந்தர் நடந்து வர அழகை பார்க்கறதுக்கு தன்னுடைய கோவில் வாசலையே பார்த்துட்டு இருந்தாரு.